பெரிய பாங்க ஓடிவாங்க என் மச்சாங்க ஓடிவா என் மாப்பிள்ளைங்க ஓடிவா இந்த மகராச சோர்த்தராரு எல்லாரும் ஓடிவாங்க அப்படின்னு கூப்பிடும் ஒரு காக்கா செத்து போயிட்டா எல்லா காக்காவும் கூப்பாடு போட்டு ஆடும் அதுக்கு கடனும் கிடையாது சுகர் பிரசம் வியாதியும் கிடையாது அது வாடகை குடி இருக்காது எல்லாம் சொந்த வீடு இல்ல கவனிச்சு பார்த்த மனசை எப்ப ஏற்பட்டோம்னு தெரியுமா நேத்து ஒருத்தர் ஒரு மழையை கிடைக்க வந்தாரு கிடைக்கும் ஒரு நூறு ரூபா கிடந்துச்சு இப்படி சுத்தமுட்டும் பார்த்துட்டு ரூபாயை கார்ல போட்டு மேய்ச்சிட்டு இப்படியே நின்னுட்டாரு அரை மணி நேரம் இப்படியே பாத்துக்கிட்டே இருந்தாரு யாரும் பாக்கலன்ன உடனே எடுத்து பாக்கெட்னு வச்சுக்கிட்டாரு யாரோ கடைக்கு வந்தாங்க விட்டுட்டு போன காசு தானே அது இதுதான் மனுஷன்